நேற்று மத்தியானம் கொஞ்சம் நேரம் வெயிலில் போயிட்டு வந்தேன். அப்படியே பார்த்துருப்பீங்க அந்த வீடியோவில், கருகி போயிட்டேன். நம்மளோட இழந்த பழ மேனி அப்படியே கனிஞ்சு போச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு ஐடியா பண்ணி இனிமேல் வெயிலில் போகக்கூடாதுன்ட்டு இந்த ஒரு செட்டிங் பண்ணி வச்சுருக்கேன். இனிமேல் ஏசிலேயே போயிட்டு ஏசிலேயே வந்துடுவேன். வாங்க நான் போக்கில் காமிக்கிறேன் பாருங்கள்.
1, 2, 3, 4.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மணி 11:30. செல்லில் பார்த்தேன் 36 செல்சியஸ் வெயில் அடிக்குது. ஆனால் இப்போ நான் வண்டியில் உட்காந்துருக்கேன், கூலிங்காக இருக்குது. காரணம் மேலே கீற்று போட்டிருக்கேன். காசு கிடச்ச அடுத்த வேலை மேலே காங்கிரீட் போட்டுருவேன்.
I very happy. Start music.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா மர தமிழே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு வேற என்ன வேணும், உல்லாசமா இருப்பேன்.
அவா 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 அவா.
அவசரமாக வெளியில் போகணும், வெயிலாக இருக்குது. உங்கள் வண்டி கொஞ்சம் தரீங்களா? தாராளமாக எடுத்துகிட்டு போங்கப்பா.
மறக்காம.